வாங்க ஈவினிங் ஸ்நாக்ஸ் செய்யலாம். கீரை போண்டா எப்படி செய்யறதுன்னு பார்க்கலாம் வாங்க. முருங்கைக்கீரையில தான் செய்ய போகிறோம். அதுவும் நல்லா தம்ம தம்ம பச்சையாக இருக்குது கீரை. கீரை பறிச்சுக்கலாம். நமக்குலாம் ஈஸியாக கிடைக்குதுப்பா இது மாதிரி கீரைலாம். நம்ம தான் வேஸ்ட் பண்ணுறோம் எதுவும் செஞ்சு சாப்பிடாம. ஈவினிங் ஸ்நாக்ஸ் சுட சுட கீரை போண்டா வெளுத்து கட்டுறோம். கீரை உருவிக்கலாம். நம்ம வந்து முருங்கைக்கீரை போண்டாக்கு வந்து முக்கியமான விஷயமே வந்து முருங்கைக்கீரை தான். இதை வந்து உருவி வச்சுக்கலாம். ஃப்ரெஷ்ஷாக நம்மளுக்கு கிடைக்குதுப்பா கிராமத்தில் எதாக இருந்தாலும். இப்போ வந்து கீரை போண்டாக்கு தேவையான பொருள்லாம் வந்து பார்த்துக்கலாம். முருங்கைக்கீரை, கட் பண்ணி வச்ச ஆனியன், அப்புறம் பச்சை மிளகா, கோதுமை மாவு, சால்ட். சிம்பிளாக வந்து ஈவினிங் ஸ்நாக்ஸ் முடிக்கணும்னு நினச்சிங்கன்னா கண்டிப்பாக அதை ட்ரை பண்ணி பாருங்க. கோதுமை மாவு போட்டுக்கலாம். மொறு மொறு ஈவினிங் ஸ்நாக்ஸ். கீரை சேர்த்துக்கலாம், முருங்கைக்கீரை. இப்போ வந்து கட் பண்ணி வச்ச ஆனியன் தேவையான அளவு, எல்லாம் தேவையான அளவு தான். பச்சை மிளகாய் காரத்துக்கு ஏற்ற மாதிரி சேர்த்துக்கலாம். இப்போ தண்ணி ஊற்றி மிக்ஸ் பண்ணிக்கலாம். ஹெல்த்தியான ஈவினிங் ஸ்நாக்ஸ் இது வந்து பார்த்தீங்கன்னா தீனா விரும்பி சாப்பிடுவாங்க, அடிக்கடி செஞ்சு சாப்பிடுவாங்க. எனக்கெல்லாம் வேற செஞ்சு கொடுத்துக்கிறாங்க. மாவு வந்து இப்போ நல்லா பிசைஞ்சுக்கிட்டாச்சு. இப்போ வந்து அடுப்பு பற்ற வச்சு ஆயில் ஊற்றி பிசைஞ்சு வச்சுக்கிற மாவுல போண்டா போட வேண்டியது தான். இப்போ நம்ம ரெடி பண்ணி வச்சுக்கிற போண்டாவை எண்ணெயில் போட்டு பொரிச்சு எடுத்துக்கலாம்.
ரொம்ப தீய விட்டுற தேவையில்ல, மிதமான சூட்டில் வச்சு பொறுமையாக ஃப்ரை பண்ணலாம். டேஸ்டான போண்டா ரெடி பண்ணியாச்சு. முருங்கீரை போண்டா ஈவினிங் ஸ்நாக்ஸ் சாப்பிட்டு பாரு எப்படி இருக்குன்னு. ஐ சாப்பிடு, சூப்பர். ஆவி பறக்குதுப்பா.
சூப்பராக இருக்குல்ல?
ம் சூப்பர், நல்லா இருக்கு. ம்.
ம் ம் எப்படி இருக்கு?
செஞ்சிட்டல, கிளம்பு.
சாப்பிடு சாப்பிடு சாப்பிடு.
உண்மையாகவே சூப்பராக இருக்கு. ஒரு சிம்பிளான பொருளை வச்சு எனக்கு ஸ்நாக்ஸ் ரெடி பண்ணி கொடுத்துட்டா பத்தியா, சூப்பராக வேறு லெவலாக இருக்குது.
அவள் தான் ஃப்ரெண்ட்ஸ். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். பாய்.